அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பன்முகப்படுத்தப்பட்ட நிதி இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது ஒவ்வொரு வருடமும் பாராளுமன்றத்தால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதி தான் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி. இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் வந்து ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதனை மக்களுக்காக செலவு செய்கின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். ஆனால் இந்த சம்பந்தமாக எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரினுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியும் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெ எந்த விஷயங்களும் தெரியாது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் என்ன நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றது, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்ன நடக்கிறது, இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் வந்து என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் வந்து ஏற்கனவே காணொலிகள் போட்டாலும் அது சம்பந்தமான நடவடிக்கைகள் இடம்பெறுகிறதா இல்லையா, இது சம்பந்தமான எந்த ஒரு விளக்கமும் இதுவரைக்கும் வரவில்லை. ஆனால் அண்மையில் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கு என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி இதுவரை தமிழ் மக்களுக்காக என்ன செய்யப்படுகிறது, இதனால் வந்து எந்தெந்த தமிழ் மக்கள் என்ன வகையில் வந்து நன்மை அடைகிறார்கள், இது பற்றிய எந்த ஒரு விளக்கமும் இதுவரை கிடைக்கப்படவில்லை. உண்மையில இது ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. என்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி சாவகச்சேரி பிரதேசத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களினால் வழங்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கான தொழில் நடவடிக்கைகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அம்மாச்சி உணவகம் அப்படின்ற உணவகம் ஆரம்பிப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா சாவகச்சேரி பிரதேச சபையில் வந்து இடம்பெற்றதாகவும் அது சம்பந்தமான செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைமைத்துவ பெண்கள் இந்த அம்மாச்சி உணவகத்தினால் மிகவும் பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லியும், அம்மாச்சி உணவகத்தினூடாக கிடைக்கின்ற வேலை வாய்ப்புகள் மட்டுமன்றி இந்த உணவகத்தில் வந்து அநேகமாக பெண்கள் பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் அப்படின்ற செய்திகள் வந்து சமூக ஊடகங்களில் பயன்ப வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நிதி, அதாவது மூன்றாக பிரிக்கப்பட்ட நிதி, மூன்றாவது ரெண்டாவது நிதியாக கொடுக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வடமராட்சி பகுதியில் பருத்தித்துறை நகர சபைக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு அம்மாச்சி உணவகம் ஒன்று அமைப்பதற்கான அமைப்பதற்கு இந்த நிதி வழங்கப்பட்டது. ஆனால் இந்த உணவகம் அமைக்கப்பட்டு இந்த அம்மாச்சி உணவகம் திறக்கப்பட்டு விட்டதாக ஒரு கதை வந்திருக்கிறது. ஆனால் இதில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து இந்த நிகழ்வுக்கு அழைக்கவில்லை அப்படின்ற ஒரு குற்றமும் வந்து சுமத்தப்பட என்ன காரணம்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனா அவர்களை இந்த அம்மாச்சி உணவகம் பருத்தித்துறை அந்த உணவகத்துக்கு வந்து அழைக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய நிதியில், அதாவது டாக்டர் அர்ச்சனாவுக்கு ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் கட்டப்பட்ட அந்த உணவகம் வந்து இன்னமும் துறக்கப்பட்டு அதனுடைய பணிகள் நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளவில்லை. அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி இதுவரை எந்த ஒரு தகவலும் சரியாக கிடைக்கவில்லை. அது ஒரு புறம் இருக்க, மூன்றாவதாக இன் ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதி கோப்பாய் பிரதேச சபையில் இருக்கின்ற நிலாவரை தன் தண்ணீர் ஊற்று அல்லது நிலாவரை கிணறு அதுக்கு அருகாமையில் கட்டட தொகுதிகள் அமைப்பதற்காக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலாவரை தண்ணீர் ஊற்று அப்படின்னு சொல்லி சொன்ன என்னன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு விசித்திரமான தண்ணீர் ஊற்று மட்டும் இல்லாமல் அங்கே தண்ணீர் மட்டம் வற்றுவது மட்டுமில்லாமல் வற்றாது மட்டுமில்லாமல் இதனுடைய அடி ஆழம் அது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி சுழியோடி தேடியவர்கள் எவருமே இதுவரை இந்த நிலாவரை தண்ணீர் ஊற்றினுடைய ஆழத்தை கண்டுபிடிக்கவில்லை. அந்த தண்ணீர் ஊற்று ஆழம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. நான் நேரம் இருக்கிற நேரத்தில் நான் அதனுடைய வீடியோ உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அந்த தண்ணீர் ஊற்று ஆழம் கண்டுபிடிக்கப்படாத இந்த நிலாவரை கிணறு அதன் அருகில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டட தொகுதிகளை கட்டுவதற்காக டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை யார் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னால், அரசாங்கத்தினால் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படுற இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி யாழ்ப்பாண வட பகுதியினுடைய ஏஜியாக இருக்கிற இதுவரை ஏஜியாக இருந்த பிரதீபன் அவர்கள், அதாவது வந்து பிரதேச சபை செயலாளர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களாக இந்த நிதியை வந்து எப்படி பங்கிடுவது இது சம்பந்தமாக ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிலைமை. இங்கே வந்து எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை பயன்படுத்துவது இல்லை. ஆனால் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் இதுவரை தெரியவில்லை. இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி முதலாவதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்டது வந்து சாவகச்சேரி வர்த்தக நிலையம். இது எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால் வாதரவத்தை தாண்டி மட்டுவிலுக்கும் வாதரவத்தைக்கும் இடையில இருக்கிற ஒரு கட்டட தொகுதி. ஆனால் இந்த நிதி இந்த வர்த்தக நிலையம், அதாவது சாவகச்சேரி வர்த்தக நிலையம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டட தொகுதியாக இருக்கிறது. அந்த கட்டட தொகுதியினுடைய வேலை பணிகள் முடிஞ்சிருக்கிறது. ஆனால் இதுவரை அது துறக்கப்படவில்லை. ஆனால் இது சம்பந்தமாக பிரதேச சபையில் பணியாற்றிய ஒரு சில நபர்களிடம் இது சம்பந்தமாக நாங்கள் கேட்கின்ற பொழுது இந்த கட்டட தொகுதி, அதாவது சாவகச்சேரி வர்த்தக கட்டட தொகுதி வந்து ஒரு ஃபெயிலியர், அதாவது வந்து தோற் தோற்கடிக்கப்பட்ட ஒரு கட்டட தொகுதியாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் அந்த பகுதியில் கொண்டு போய் கட்டப்பட்டதில் எந்த விதமான பிரியோசனம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்றில் வாதரவத்தை பகுதியில் கட்டியிருந்தால் அந்த வாதரவத்தை பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரயோசனப்படுத்தப்பட்டிருக்கும். அங்கே இருக்கின்ற மக்கள் வேலை வாய்ப்பில் பெற்றிருப்பாங்க. எல்லாது வந்து மட்டுவில் பகுதியில் கொண்டே கட்டினால் அங்கே இருக்கின்ற மக்கள் வேலைவாய்ப்பு பெறுவது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற விவசாயிகள் பயனுறுவார்கள். இது ரெண்டையும் தாண்டி நடுவில் கொண்டே கட்டிவிட்டு அதில் வந்து யாருமே அந்த கட்டட தொகுதியை பயன்படுத்தாமல் அந்த கட்டட தொகுதி ஒரு வெறும் கட்டட கட்டுமானம் முடிஞ்சு பணத்தை கொண்டே கொட்டி அது அப்படியே அநியாயமாக்கப்பட்ட ஒரு பண கட்டட தொகுதியாக சொல்லப்படுறது. இந்த இடத்துல தான் டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து சொல்லியிருந்தார், இந்த கட்டட தொகுதியை நாங்கள் விசாலமாக்கி ஒன்றில் ஒரு தோல் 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 பண்ணை ஒன்றை போட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அதனால் வந்து தோல் உற்பத்தி பொருட்களை நாங்கள் ஏற்றுமதி செய்யலாம் அப்படின்ற வகையில் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். ஆனால் அது அவருடைய அந்த ப்ராஜெக்ட், அவருடைய திட்டத்தை வந்து இந்த எங்களுடைய அரசாங்கமோ அல்லது இந்த வடபகுதி பிரதேச சபை செயலாளர் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவுடைய அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி சாவகச்சேரி வைத்தியசாலைக்கும் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கும் கொடுக்க சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் முன்மொழியப்பட்டது. அந்த திட்டத்தையும் வந்து அவர்கள் நிராகரித்திருந்தார்கள். சாவகச்சேரி வைத்தியசாலையை நிராகரித்திருந்தார்கள். அதே மாதிரி தெல்லிப்பளை வைத்தியசாலையை நிராகரித்திருந்தார்கள். அதற்கான காரணங்களும் சரியான வகையில் தெரியவில்லை. என்ன காரணம்னு சொல்லியும் தெரியவில்லை. சொன்னால் வைத்திய கட்டட தொகுதிகளுக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி பயன்படுத்தக்கூடாதா, அல்லது வந்து அந்த நிதியை வந்து பா வைத்தியசாலைகளில் பயன்படுத்துவதில் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா அல்ல தெரியவில்லை. ஆனால் இந்த ஏஜிஏ, அதாவது வந்து பிரதேச வடபகுதியினுடைய ஏஜிஏ வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க, பிரதேச செயலம் அந்த வடபகுதியினுடைய ஏஜிஏ சொல்லியிருக்காருன்னு சொன்னால் இது சம்பந்தமாக நாங்கள் அந்த நிதியை வந்து வேறு வழிகளில் பயன்படுத்துவோம் அப்படின்ற பொழுது அதுக்கப்புறமா தான் இந்த மூன்று திட்டங்கள், அதாவது நிலாவரை கிணறு, வட வட பகுதியில் இருக்கின்ற வடமராட்சி பகுதியில் இருக்கின்ற அம்மா உணவகம், அதே மாதிரி தென்மராட்சி பகுதியில் ஒரு அம்மா உணவகம், இந்த தலைமை குடும்ப தலைமைத்துவ பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளுக்காக இந்த நிறுவனங்கள் நிறுவப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிறுவனம் மூன்று நிறுவனங்களில் வந்து ஒரு நிறுவனம் திறக்கப்பட்டு விட்டதாகவும் இன்னொரு ரெண்டாவது நிறுவனத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா இடம்பெற்றிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் நிலாவரை சம்பந்தமான விஷயங்கள் இதுவரை தகவல் வெளியாகவில்லை. நான் மேலே அந்த பகுதியினூடாக போவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. ஆனால் அங்கே எந்த ஒரு கட்டட தொகுதியும் இதுவரை ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பட்டிருப்பதற்காக எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. எல்லாமே வரிச்சோடி போயிருப்பதும் காணக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினுடைய நிலைமை இவ்வாறு அமைந்திருக்கிறது. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்ன நடக்கிறது, அதனால் வந்து எந்தெந்த கைத்தொழில் பேட்டைகளோ எந்த தொழில் முயற்சிகளோ அல்லது வந்து எந்த பாதிக்கப்படுற மக்களுக்கு இது சம்பந்தமான இதை கொடுக்க போகிறார்கள், இப்படியான எந்த விதமான அறிக்கைகளும் இதுவரை கிடைக்கவில்லை, கிடைக்கவும் இல்லை. யாருமே எந்த ஒரு டிசிசி கூட்டங்களும் இது சம்பந்தமான முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்படவும் இல்லை அப்படின்றது இங்கே வந்து கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயமா இருக்குது. சில நேரங்களில் ஒரு சில அரசியல்வாதிகள் தங்களுடைய முன் வீதிகள், பின் வீதிகள், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீதிகள், சைட் வீதிகளை திருத்துவதற்கு இந்த நிதிகளை பயன்படுத்துகிறார்களா என்னவோ தெரியவில்லை. இதுவரை இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி இத்தனை வருட கால அரசியல் பயணத்தில் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி யாருடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்னது பயன்படுத்தப்படுகின்ற எந்த என்கின்ற விஷயம் இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. இதுவரை காலமும் யாருக்குமே இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயம் யாருக்குமே இதுவரையும் தெரிந்த விஷயங்களும் இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய வருகைக்கு, டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வருகைக்கு பிறகுதான் இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்ன செய்யப்படுகிறது, அந்த நிதியினூடாக என்னென்ன அபிவிருத்தி திட்டங்கள் வருகிறது அப்படின்றது வந்து விஷயங்களும் வந்து வெளியாகி இருக்கின்றது என்பதும் வந்து இந்த இடத்துல வந்து குறிப்பிடத்தக்கது. பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில். என்ன சொன்னால் இந்த ஆண்டு இந்த அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய மூன்று மாதமாக ஆறு மாத வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட இந்த நிதிக்கு வந்து இதுவரைக்கும் எந்த அறிக்கைகளும் இல்லை. அடுத்த வரவு செலவு திட்டம் வருவதற்கு முன்பதாக இந்த நிதி சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது வெளியில் வருகிறதா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இதுவரைக்கும் செய்தி ஊடகங்கள் எதிலுமே வந்து எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கும் என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் இதுவரை வெளியாகவில்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.